வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய அம்பத்தூர் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான சம்பளம் என்ன, கல்வி தகுதி என்ன அப்படின்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனம். இந்த நிறுவனத்தில் என்ன படித்தவங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதினெட்டாயிரத்திற்கு மேலே சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக முப்பது வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கும் இடமும் நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி இதற்கான தகவலை முழுமையாக ஒரு தடவை கேளுங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட நீங்கள் மற்ற தகவல்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைக்காக யாருக்கும் எந்த இடத்துல நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.